Tobacco and digestive system diseases.
புகைப்பிடிக்கிறது உங்க நுரையீரலையும் இதயத்தையும் எப்படி பாதிக்கும்னு நம்ம நிறைய பேசணும். ஆனா அது உங்க செரிமான மண்டலத்தை எப்படி பாதிக்குதுன்றத பத்தியும் நான் சொல்றேன்.
என்னோட வயிறா? புகைப்பிடிக்கிறது அதையும் பாதிக்கும்னு எனக்கு தெரியாது.
ஆமா, புகைப்பிடிக்கிறவங்க நெஞ்செரிச்சல் மற்றும் வயிற்று புண்கள் போன்ற நோய்களால் அவஸ்தைப்பட வாய்ப்பு இருக்கு. அதுக்கு சிகிச்சை செய்யறது கஷ்டம்.
அதனாலதான் அவருக்கு சமீபத்துல வயிற்று வலி ஏற்பட்டதோ என்னமோ.
அதிக சாத்தியம் இருக்கு. புகைப்பிடிக்கிறதுனால குரோன்ஸ் நோய் மற்றும் பித்தப்பை கற்கள் போன்ற நோய்கள் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. ஒருவருக்கு ஏற்கனவே கல்லீரல் நோய் இருந்தா புகைப்பிடிக்கிறது சேதத்தை மோசமாக்கும்.
அது நல்லது இல்லையே.
இன்னும் சொல்றேன் கேளுங்க. புகைப்பிடிக்கிறது கணைய அலர்ஜியை மோசமாக்கி வயிறு, கணையம், பெருங்குடல், வாய் மற்றும் தொண்டை உள்ளிட்ட செரிமான மண்டலத்துல புற்றுநோய்கள் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கும்.
ஒரே ஒரு பழக்கத்தினால நிறைய ஆபத்து.
சரியா சொல்லணும்னா பிரச்சனையோட பெரிய பகுதி நிக்கோட்டின். இது உங்க குடலின் புறணிய சேதப்படுத்துது, செரிமான மண்டலத்துல ரத்த ஓட்டத்தை பாதிக்குது, அப்புறம் உங்க நோய் எதிர்ப்பு மண்டலம் எப்படி செயல்படும்ன்றதுல தலையிடுது.